சென்னை தரமணி பகுதியிலுள்ள சொகுசு விடுதி ஒன்றில் 60 வயது நபருடன் 27 வயது இளம்பெண் ஒருவர் அறை எடுத்து தங்கியிருந்தார். அப்போது இருவருமே பீர் குடித்துவிட்டு மதுபோதையில் உல்லாசமாக இருந்துள்ளனர். இளம்பெண் அடுத்தடுத்து 4 பீர் பாட்டில்களை குடித்துவிட்டு உல்லாசமாக இருந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில்தான் காலையில் எழுந்து மீண்டும் 2 பாட்டில் பீரை குடித்திருக்கிறார். இதனால் அவர் துடிதுடித்து உயிரிழந்திருக்கிறார். சொகுசு விடுதியில் இளம்பெண் மரணமடைந்த தகவலை அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த வேளச்சேரி போலீசார் விடுதி அறையில் இருந்த இளம்பெண்ணின் சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் அறையில் இருந்த 60 வயது முதியவரை காவல் நிலையத்துக்கு அழைத்து சென்று விசாரித்தனர். விசாரணையில் அவர் சிந்தாரிப்பேட்டையை சேர்ந்த ஜோதி வயது 60 என்பதும் வில்லிவாக்கத்தை சேர்ந்த சசிகலா வயது 50 என்பதுடன் கள்ளக்காதல் வைத்திருந்ததும் தெரியவந்தது. ஒரு கட்டத்தில் சசிகலா இறந்த நிலையில் சசிகலாவின் இரண்டாவது மகளான ரம்யாவுடன் 27 வயது முதியவர் ஜோதிக்கு பழக்கம் ஏற்பட்டு இருக்கிறது. இந்நிலையில்தான் சனிக்கிழமை மாலை இருவருமே வேளச்சேரி தரமணியில் இருக்க சொகுசு விடுதி ஒன்றில் அறையெடுத்து தங்கியுள்ளனர். ரம்யாவுக்கு குடிக்கும் பழக்கம் இருந்ததால் 6 பீர் பாட்டில்களை வாங்கி அதில் 4 பீர் பாட்டில்களை ரம்யா குடித்திருக்கிறார். பின்னர் இருவரும் உல்லாசமாக அங்கு இருந்துள்ளனர். இந்நிலையில்தான் நேற்று காலை மீதமிருந்த அந்த 2 பீர் பாட்டிலையும் ரம்யா குடித்தும் உள்ளார். பின்னர் மீண்டும் இருவரும் உல்லாசமாக இருந்த நிலையில் சிறிது நேரத்திலேயே நெஞ்சு வலிப்பதாக கூறிய ரம்யா மயங்கி விழுந்துள்ளார். இதையடுத்து அவரை மீட்டு தனியார் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அழைத்து சென்றபோது ரம்யாவை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் உயிரிழந்து விட்டதாக கூறி போலீசாருக்கு தகவல் கொடுத்துள்ளனர். இது குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் தொடர்ந்து முதியவரான ஜோதியிடம் விசாரணை நடத்தி வருகிறார்கள். ரம்யா அதிகளவில் குடித்ததால் இறந்தாரா அல்லது கொலை செய்யப்பட்டாரா என்ற கோணத்திலும் போலீசார் விசாரித்து வருகிறார்கள். அவர் குடித்த பீர் பாட்டிலை தற்போது ஆய்வு செய்து வருகிறார்கள்.